நான் முதன் முதலில் எண்பத்தி ஏழில் Doha Airport வந்தேன். அப்போது ஒரு சிறிய சாஃப்ட்வேர் ப்ராஜெக்டுக்காக ஆன் சைட்டிற்கு வர வேண்டியிருந்தது. அப்போது ஏர்போர்ட் மிகவும் சிறியதாக இருந்தது. சில இமிகிரேஷன் கவுண்டர், சில பேக்கேஜ் மெல்ட் மட்டும்தான் இருந்தது. ஏர்போர்ட் ஒரு இம்ப்ரெஸ் ஆகவே இல்லை. ஆனால் இப்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்யில் Doha Airport வழியாக அமெரிக்கா செல்லும்படி இருந்தது. அதே இடம், ஆனால் ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் நகரம் போல மிகவும் மாடர்னான ஏர்போர்ட்டாக மாறியுள்ளது. Doha ஏர்போர்ட்டில் orchard garden, auto train, lounge எல்லாமே வேர்ல்டு கிளாஸ். Doha லிட்ரலி ஃபியூச்சருக்கே சென்று விட்டது. இதெல்லாம் பார்த்தவுடன் மனசு நேரே Chennai க்கு போயிடுச்சு. Chennai டி டூ டெர்மினல் வந்திருக்கு, நல்லதே. ஆனால் ஓவராலாக இன்னும் ஆவரேஜ் தான். தோஹாவோ சிங்கப்பூரோ டெல்லியோ போல ஒரு ஃபீல் கொடுக்கல. அங்கே தோஹாவில் லாங் டேர்ம் விஷன், இங்கே Patch-up ஒர்க். பரந்தூர் சொல்கிறாங்க, ஆனால் எப்போ வருமோ? நாமும் ட்ரீம் பண்ணலாம், ஆனால் ட்ரீமுக்கு டேரிங், பிளானிங், எக்ஸிக்யூஷன் வேண்டும். அதுதான் மிஸ்ஸிங். எப்போதுதான் Chennai ஏர்போர்ட் பெங்களூர் ஏர்போர்ட் போல ஒரு ப்ரொஃபஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போதோ தெரியல.
பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.